2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆசா அரசாண்ட 36ஆம் வருஷத்திலே
ஆசா அரசாண்ட 36ஆம் வருஷத்திலே
இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாய் வந்து
இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாக வந்து
ஒருவரும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் போக்கும் வரத்துமாய் இராதபடிக்கு ராமாவை கட்டினான்.
ஒருவன் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் போக்கும் வரவுமா இராதபடிக்கு ராமாவை கட்டினான்.
அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையில பொக்கிஷங்களிலும் வெள்ளியும் பொன்னும் எடுத்து தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பெனாதாத் என்னும் சீரியாவின் ராஜாவினிடத்திற்கு அனுப்பி,
அப்பொழுது ஆசா வெள்ளியும் பொன்னும் எடுத்து தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பெனதாத் என்னும் சீரியாவின் ராஜாவுக்கு ஆட்களை அனுப்பி, எனக்கும் உமக்கும்
எனக்கும் உமக்கும் என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும்
எனக்கும் உமக்கும் என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும் உடன்படிக்கை உண்டே,
உடன்படிக்கை உண்டே, இதோ வெள்ளியும் பொன்னும் உமக்கு அனுப்பினேன், இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா என்னை விட்டு விலகி போகும்படிக்கு
வெள்ளியும் பொன்னும் உமக்கு அனுப்பினேன், இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா என்னை விட்டு விலகி போகும்படிக்கு
நீர் வந்து அவனோடு செய்த உடன்படிக்கையை தள்ளி போடும் என்று
அவனோடு செய்த உடன்படிக்கை தள்ளி போடும் என்று சொல்லி அனுப்பினான்.
சொல்லி அனுப்பினான். பெனதாத் ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுத்து
பெனதாத் ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுத்தான்,
தனக்குண்டான சேனாதிபதிகளை இஸ்ரவேலின் பட்டணங்களுக்கு விரோதமாக அனுப்பினான்.
அனுப்பினான்.
அவர்கள் ஈயோனையும் தானையும் ஆபேல் மாயையும் நப்தலி பட்டணங்கள் எல்லா பண்டகசாலையும் முறியடித்தார்கள்.
ம் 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 ஒளிந்தான்.
இதை பாஷா கேட்டபோது ராமாவை கட்டுகிறதை நிறுத்தி தன் வேலையை விட்டு ஒளிந்தான். அப்பொழுது ராஜாவாகிய ஆசா யூதா அனைத்தையும் கூட்டிக் கொண்டு போய் பாஷா கட்டின ராமாவின் கற்களையும் அதன் மரங்களையும் எடுத்து வந்து அவைகளால் கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டினான்.
ம் ம் ம்
அக்காலத்திலே ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து
எத்தனை வசனம்? 7. யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவன் நோக்கி,
அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல்
நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல்
சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரிய ராஜாவின் ராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று.
சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடினால் சீரிய ராஜாவின் ராணுவம் உம்முடைய கைக்கு தப்பி போயிற்று.
மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவா?
மிகவும் ஏராளமான ரதங்களும் எத்தியோப்பியரும் மகா சேனையாக இருந்தார்கள் அல்லவா?
நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதவெனில்
நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில்
அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே.
அவர்களை உம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்தாரே.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று அனானி, அவர்தானே தீர்க்கதரிசி பேர் என்னது?
அனானி.
அனானி, ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி.
அப்ப இவ்வளவு காலம் ஆசா கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது லூபியர்களையும் எத்தியோப்பியர்களையும் தேவன் ஆசாவின் கரத்திலே ஒப்பு கொடுத்தார். இப்போ பாஷா தனக்கு விரோதமாக வந்ததை உடனே இந்த ஆசா பயந்து கொண்டு சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை அவர் நம்பி சார்ந்து கொண்டபடினாலே அவனே இவன் கையில தான் கர்த்தர் ஒப்பு கொடுக்க இருந்தார். இந்த சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை இந்த ஆசாவுடைய கரத்துக்கே ஒப்பு கொடுக்க இருந்தாரு. அவன்கிட்ட போயிட்டு நீ உடன்படிக்கை பண்ணனால அந்த ராணுவம் உன் கைக்கு தப்பி போயிடுச்சு. அந்த எதிரியே உன் கையில ஒப்பு கொடுக்கணும்னு இருந்தாரு. அவன்கிட்ட போய் நீ சமாதானமானபடினால அவன் தப்பிச்சுக்கிட்டானே. அப்ப நீ இதுக்கு முன்பதாக இதை விட நிறைய, இதை விட பெரிய திரளான கூட்டத்தார் லூபியர்கள் எத்தியோப்பியர்கள் வந்தாங்களே உனக்கு விரோதமாக. அப்ப நீ கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது கர்த்தர்ல உனக்காக யுத்தம் பண்ணி அங்க ஒரு பெரிய ஜெயத்தை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்ப ஏன் இந்த பாஷாவுக்கு நீ பயந்து கொண்டு அந்த சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை நீ சார்ந்து கொண்டாய்? இந்த விஷயத்துல நீ தவறு செய்துட்ட அப்படின்னு இந்த ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி ஆசாவை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவருக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. தேவனை நம்பி இருக்கக்கூடிய இருதயம் தான் உத்தம இருதயம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நீ இவ்வளவு நாள் தேவனை நம்பி கொண்டிருந்தாயே, இப்பொழுது ஏன் உனக்கு பிரச்சனை வரும்போது சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை நீ நம்பி சார்ந்து போனாய் என்கிற ஒரு எச்சரிப்பை இந்த அனானி தீர்க்கதரிசி கொண்டு வந்து அதை ஆசாவிடத்திலே சொல்லுகிறார். இதுக்கு முன்பதாக ஒரு பெரிய சேனையை இந்த ஆசா முறியடித்திருக்கிறார். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரத்துல 7-8 வசனங்களை வாசிங்க.
யூதாவிலே பரிசையை ஈட்டியம் பிடிக்கிற 3 லட்சம் பேரும், பென்யமீனிலே கேடகம் பிடித்து வெள்ளை நாணேற்றுகிற 2,80,000 பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. அவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள். அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் 9
எத்தனை வசனம்? 9. இவர்கிட்ட வெறும் 3 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க ஆசா கிட்ட. ஆனா 9ஆம் வசனத்துல எத்தியோப்பியர்கள் லூபியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடு 300 ரதங்களோடு புறப்பட்டு மரேசா மட்டும் வந்தான்.
மொரேசாவா?
மரேசா.
மரேசா, மரேசா மட்டும் வந்தான்.
அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான். மரேசாவுக்கு அடுத்த செப்பத்தா என்னும் பள்ளத்தாக்கில் யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
அப்பதான் இந்த வசனத்தை சொல்றான், பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எனக்கு விரோதமாய் திரளாய் கூடியிருக்கக்கூடிய இந்த லூபியர்களையும் எத்தியோப்பியர்களையும் முறியடிக்கிறது உமக்கு லேசான காரியம் என்று ஆசா தான் இந்த வசனத்தை சொல்றார். 11ஆம் வசனத்தை வாசிக்க.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனுக்காகிலும்
கர்த்தாவே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும்
உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும்.
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால்
கர்த்தர் முறியடித்தார்.
எத்தியோப்பியர்கள் ஓடி போனார்கள்.
ஓடி போனார்கள்.
அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள்.
கேரார் மட்டும் துரத்தினார்கள்.
எத்தியோப்பியர் திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள்.
முறிந்து விழுந்தார்கள்.
கர்த்தருக்கும் அவருடைய சேனைகளுக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள்.
கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள்.
அவர்கள்
அப்பனா கர்த்தரே முறியடித்திருக்கிறார். கர்த்தரே தம்முடைய சேனைகளை வைத்து யுத்தம் பண்ணி இருக்கிறார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரே ஆசாவுக்காக நின்று முறியடித்திருக்கிறார். பலன் உள்ளவனுக்காக பலன் அற்றவனுக்காக உதவி செய்கிறது லேசான காரியம். ஆசா 3 லட்சம் பேர் தான் வச்சுட்டு இருக்காரு. அங்க 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு மேலான சேனைகள் கர்த்தரிடத்தில் இருக்கிறாங்க. அந்த சேனைகளை கொண்டு கர்த்தர் முறியடித்திருக்கிறார். லூபியர்களும் எத்தியோப்பியர்களும் திரும்ப பலன் கொள்ளாதபடிக்கு கர்த்தருடைய சேனைக்கு முன்பாக முறிந்து விழுந்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதான் இந்த அனானி தீர்க்கதரிசி சொல்லுகிறான். உனக்கு முன்பாக திரளான லூபியர்கள் எத்தியோப்பியர்கள் வந்தார்களே, அவர்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடித்தார் அல்லவா? இப்ப ஏன் இந்த சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை நீ சார்ந்து கொண்டாய் என்று இந்த அனானி தீர்க்கதரிசி ஆசாவை பார்த்து கேட்கிறான். இப்போ அந்த 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம்.
அக்காலத்திலே ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனானி
அக்காலத்திலே ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனானி
யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து
யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி,
அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல்
நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல்
சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரிய ராஜாவின் ராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று.
சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால், அவனே உன் கையில ஒப்பு கொடுத்திருப்பாரு கடவுள். அவன்கிட்ட போய் நீ உடன்படிக்கை பண்ணனால அவன் எஸ்கேப் ஆயிட்டானே, அவன் ராணுவம் தப்பி போச்சே.
மிகவும் ஏராளமான ரதங்களும்
மிகவும் ஏராளமான ரதங்கள், அதாவது 300 ரதங்களுக்கு மேல, 3 லட்சம் ரதமா?
10 லட்சம் பேர்கள், 300 ரதங்கள்,
அதைத்தான் சொல்றேன், 300 ரதம், மிகவும் ஏராளமான ரதம்.
ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் அல்ல, எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவா?
எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாக இருந்தார்கள் அல்லவா? அந்த சேனைகளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உனக்காக இறங்கி முறியடித்தார் அல்லவா?
நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதவெனில்
நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோ வெனில்
அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே.
அவர்களை உன்னுடைய கையிலே ஒப்பு கொடுத்தாரே.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்மை பற்றி நீ வேற ஜெபம் பண்ணிட்ட, பலன் உள்ளவனுக்காக பலன் அற்றவனுக்காக உதவி செய்கிறது லேசான காரியம்னு சொன்ன உடனே உனக்காக பலன் கொடுக்கறதுக்கு உன்னுடைய பலனா இறங்கி வந்தாரே. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதே. அன்னைக்கு உத்தம இருதயத்தோடு நீ இருந்தபடினாலே கர்த்தர் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணினாரே லூபியருக்கு முன்பதாக எத்தியோப்பியருக்கு முன்பதாக. இந்த விஷயத்துல நீ தேவனை சார்ந்து கொள்ளாதே போனீர் என்று சொல்றார். 10ஆம் வசனம் வாசிங்க.
இந்த விஷயத்தில் மதியில்லாதவராய் இருந்தீர்.
இந்த விஷயத்துல கொஞ்சம் அறிவு கெட்டவனா நடந்துகிட்டீரு.
ஆகையால் இது முதல் கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான்.
கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது உனக்கு யுத்தம் இல்லை. சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை நீ நம்பி கொண்டு போனபடினால் இது முதற்கொண்டு உனக்கு யுத்தங்கள் நேரிடும் என்று சொல்கிறார் அந்த ஞான திருஷ்டிக்காரனாகிய தீர்க்கதரிசி.
அது நிமித்தம் ஆசா ஞானதிருஷ்டிக்காரன் மேல் சினந்து கடுங்கோபம் கொண்டு
அது நிமித்தம் இப்ப பாருங்க, அப்ப பாருங்க, ராஜாக்கள் எப்படி இருக்கிறாங்க. நான் ராஜா, நீ தீர்க்கதரிசியா இருந்துட்டு போ, எப்படி நீ எனக்கு விரோதமா நீ ஆப்போசிட்டா பேசலாம் அப்படின்னா கர்த்தர் சொல்றதான் அவன் சொல்றான். ஆனா அது ராஜாவுக்கு கோபம் வருது, ஞான திருஷ்டிக்காரன் மேலே கோபம் வருது. வாசிக்கலாம்
சினந்து கடுங்கோபம் கொண்டு அவனை காவலறையிலே வைத்தான்.
பாருங்க. இதுக்கு முன்னாடி யார் இந்த மாதிரி பண்ணது? இதே போல தனக்கு விரோதமா தீர்க்க தரிசனம் சொல்றான்னு சொல்லிட்டு யார் யாரை பிடிச்சி காவல்ல போட்டது?
மிகாயாவை.
ஆகாபு மிகாயாவை பிடிச்சி காவல்ல போட்டான். அப்படிதானே? கடும் காவல்ல வைங்க, இடுக்கத்தின் அப்பத்தை இவனுக்கு கொடுங்க அப்படின்னு 2 நாளாகமம் 18ஆம் அதிகாரத்துல, இதுக்கப்புறம் நடக்க போற சம்பவம் தான் அது. 2 நாளாகமம் 18ஆம் அதிகாரத்துல இருக்குது. மிகாயாவை பிடிச்சி ஜெயில போடுங்க. எத்தனை வசனம்?
26.
18:26 மிகாயாவை பிடிச்சி காவல்ல வச்சு இடுக்கத்தின் அப்பத்தை கொடுங்க, கடும் காவல்ல வைங்க, கொடுமையா நடத்துங்கன்னு சொல்றான். அப்ப ராஜாக்கள் என்ன நினைக்கிறாங்க? தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய ஆவியிலே பேசுகிறார்கள். அந்த தீர்க்கதரிசிகள் தங்களுக்கு ஏற்றார் போல பேசணும், ராஜாக்களுக்கு ஏற்றார் போல பேசணும். ராஜாக்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா பேசணும். அவங்க தான் ராஜாக்கள் ஆச்சே, தூக்கி தீர்க்கதரிசியை கூட காவல்ல போட்டுறாங்க. ஆனா மிகாயா தீர்க்கதரிசி சொல்றான், ராஜா மிகாயா ஆகாபு சொல்றான் மிகாயா தீர்க்கதரிசி கிட்ட, நான் யுத்தத்தை முடிச்சிட்டு வந்து இவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு. நீ முடிச்சிட்டு திரும்பி உயிரோட வந்தா என்னை பாத்துக்கோ, அப்ப நான் பொய் சொன்னன்றதை நான் ஏத்துக்கிறேன். நீ யுத்தத்துக்கு போக திரும்பி வரமாட்டே என்கிறதுலதான் மிகாயா அங்க சொல்றான். இங்கேயும் இந்த ஆசா இந்த ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனானி மேல கோபம் கொண்டு சினம் கொண்டு அவனை கடும் காவல்ல வைத்து அவரை சிறைப்பிடிக்கிறதை பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
அது நிமித்தம் ஆசா ஞானதிருஷ்டிக்காரன் மேல் சினந்து கடுங்கோபம் கொண்டு அவனை காவலறையிலே வைத்தான். இதல்லாமலும் அக்காலத்திலே ஜனங்களுக்குள் சிலரை கொடூரமாய் நடப்பித்தான்.
இது இல்லாமலும் இதுக்கப்புறம் எப்ப கர்த்தரை சார்ந்து கொள்ளாம மனிதர்களை சார்ந்து கொள்ள ஆரம்பிச்சானோ அப்பவே பாருங்க அவனுடைய சுபாவம் கூட கெட்டு போகுது. இப்ப என்ன பண்றான்? தீர்க்கதரிசியை புடிச்சு ஜெயில போடுறான். அது இல்லாம சில பேரை கொடுமையா நடத்த ஆரம்பிச்சிடறான். கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கும் பொழுதுதான் எல்லாமே உங்களுக்கு சமாதானமா நடக்கும். இது முதற்கொண்டு உனக்கு யுத்தங்கள் நேரிடும்னு சொன்னானே, யுத்தங்கள் நேரிடுகிறது. அந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தையின்படி தான் ஆசாவுக்கு நடக்குது. கடைசி வரைக்கும் ஆசா தேவனை சார்ந்து கொள்ளாமல் மனிதர்களே சார்ந்து கொள்ளக்கூடிய அந்த மனம் அவனுக்கு வந்துருச்சு. கர்த்தரை சார்ந்து கொள்ளாதபடிக்கு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காதபடிக்கு மனிதர்களே நம்பக்கூடிய இடத்துல அவன் போயிட்டான். ஒரு காலத்துல ஆசா வைத்தியர்களே நம்பி போயிட்டான் அப்படின்னு அந்த அதிகாரம் ரொம்ப மோசமான நேரத்தை முடியுது. எவ்வளவு நல்ல ராஜா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கூட்டி சேர்க்கக்கூடிய இடத்துல இந்த ஆசா ராஜா இருந்தான்.
அந்த நாட்களிலே வேதமும் இல்லை, ஆசாரியனும் இல்லை, உபதேசிக்கிறவனும் இல்லை என்கிற இடத்துலதான் ஆசாவுடைய நாட்கள் இருந்துச்சு. அந்த நாட்கள்ல கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாக இருந்தது. அது அந்த 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிக்கலாம். அந்த நாட்களில் ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை, உபதேசிக்கிறவனும் இல்லை என்றது இல்லை. எத்தனை வசனம்? 3ஆம் வசனம் வாசிக்கலாம்.
இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை.
மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை.
தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடினபோது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார்.
அவரை தேடின போது வெளிப்பட்டார். அதையும் வார்ன் பண்றாங்க. அங்க 7ஆம் வசனத்தை வாசிங்க.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான்.
யாரு அது? இது ஒரு தீர்க்கதரிசி தான் சொல்றது, வாசிங்க.
ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசியாகிய ஓதேதின் தீர்க்கதரிசனத்தையும் கேட்டபோது அவன் திடன் கொண்டு அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்பிராயீம் மலை தேசத்தில் தான் பிடித்த பட்டணங்களிலிருந்து அகற்றி கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும் அவர்களோட கூட எப்பிராயீமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவர்களோடு சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான். அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலின் திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள்.
எல்லா ஜனங்களும் ஆசா கிட்ட வந்துட்டாங்க. அவன் தேவனாகிய கர்த்தர் அவன் பட்சத்திலே இருந்ததை கண்டு, ஏன்னா அவன் தேவனாகிய கர்த்தரை நம்பி கொண்டிருந்தான், சார்ந்து கொண்டிருந்தான். ஆசா ராஜா அவன் பட்சத்தில் இருந்தாரு. அவனுக்காக சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யுத்தம் பண்றாரு. அவனுக்கு விரோதமா வந்த 10 லட்சம் மகா சேனையை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனுக்காக ஆசாவுக்காக யுத்தம் பண்ணி அந்த சேனைகளை முறிந்தோடி ஓட பண்ணினான். இப்படி ஆசாவோடு கூட ஆசாவின் பட்சத்துல கர்த்தர் இருந்தாரே. ஆனா ஆசாவுடைய முடிவு பாருங்க, மனிதனை சார்ந்து கொண்டபடினாலே, சீரிய ராஜாவாகிய பெனதாத்தை சார்ந்து கொண்டபடினாலே, அது தவறுன்னு சொல்லி இந்த ஞானதிருஷ்டிக்காரன் சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியல ஆசாவால. ஞானதிருஷ்டிக்காரனை பிடிச்சி காவல் வச்சுட்டான். அதுக்கப்புறம் அந்நாட்களை சிலரை கொடுமையாக நடத்தினான் என்று ஆசாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆரம்பம் நல்லா இருக்கு ஆசாவுக்கு, ஆனா முடிவு, ஆசாவுடைய முடிவு நல்லதாக வேதத்திலே சொல்லப்படவில்லை. நம்ம ஆரம்பம் அற்பமா இருந்தா கூட பரவாயில்ல, முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஆனா இங்க ஆசாவுடைய ஆரம்பம் அமோகமாக இருக்கு, ஆனா முடிவு ரொம்ப மோசமாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. ஆனா யோபுடைய வாழ்க்கையை குறித்து சிநேகிதர்கள் சொல்றாங்க, உங்களுடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் அப்படின்னு யோபுடைய சிநேகிதர் சொல்கிறார். உங்களுடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். யோபுடைய ஆரம்பம் பல பிரச்சனைகளுக்குள்ள வந்தாலும் முடிவுல யோபு ஒரு நல்ல ஆசீர்வாதத்துக்குள்ள போனாரு, ரெட்டத்தனியான ஆசீர்வாதத்துக்குள்ள போனாரு. அவருக்குரியதெல்லாம் ரெட்டத்தனியா கர்த்தர் ஆசீர்வதித்தாருன்னு பார்க்கிறோம். யோபு நல்ல ஒரு பூரணத்தை அடைந்ததுக்கு ஒரு நிழலாட்டத்தை நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி ஆரம்பம் அற்பமா இருந்தா முடிவு நல்லா இருக்கணும். ஆனா இந்த யூதா ராஜாவாகிய ஆசாவுடைய ஆரம்பம் நல்லா இருந்துச்சு, முடிவு நல்லா இல்லை. அந்த 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்துல கடைசி 3 வசனங்களை வாசிக்கிறோம்.
ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு.
ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே கால்களிலே வியாதி கண்டு.
அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது.
அது அந்த கடைசி 4 வருஷம் ரொம்ப மோசமா போச்சு. அந்த 15ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கலாம்.
ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது.
அப்ப ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் வரைக்கும் அவருக்கு யுத்தம் இல்ல, பீஸ்ஃபுல்லா வாழ்ந்திருக்கிறாரு இல்ல. அந்த 36ஆம் வருஷத்துல இருந்து தான் அவருக்கு பிரச்சனை வந்திருக்குது. இப்போ 39ஆம் வருஷத்துல ரொம்ப மோசமான நிலவரத்துக்கு ஆசா போயிட்டான். வாசிக்கலாம் அந்த வசனத்தை.
அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது.
39வது வருஷத்துல.
ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்தில்.
ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்தில் வியாதி கண்டு.
தன் கால்களில் வியாதி கண்டு. அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது.
அவன் நோவு மிகவும் உக்கிரமாய் இருந்தது.
அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான்.
அப்ப கூட கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாம போச்சு. என்னைக்கு சீரியா ராஜாவாகிய பெனதாத்தை சார்ந்து கொண்டானோ அதுக்கப்புறம் மனுஷங்களை தான் சார்ந்து கொள்ளக்கூடிய இடத்துல ஆசா போயிட்டான். இப்ப கால்ல வியாதி வந்துருச்சு. அந்த வியாதி ரொம்ப கொடூரமாக உக்கிரமாக இருக்கு. அந்த வியாதியில கூட அவன் கர்த்தரை நம்பல, பரிகாரிகளே டாக்டர்களே தேடி போகிறான். வாசிக்கலாம்.
அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான்.
பரிகாரிகளையே தேடினான்.
ஆசா தன் அரசாண்ட 41ஆம் வருஷத்தில் மரித்து.
ஆசா 39ஆம் வருஷத்துல கால்ல வியாதி வந்துருச்சு. ஏறக்குறைய 39, 40, 41, ஏறக்குறைய 2-3 வருஷங்கள் அந்த வியாதி உக்கிரமாக இருந்து அந்த வியாதியிலேயே பரிகாரிகளை தேடியும் 3 வருஷம் ஆகியும் அந்த வியாதி குணமாகாதபடிக்கு அந்த வியாதியிலேயே ஆசா மரித்து போனான் என்பதை பார்க்கிறோம். 41ஆம் வருஷத்துல ஆசா மரித்து போனான். காரணம் என்ன? அவன் நம்பிக்கை கர்த்தர் மேல இல்லாதபடிக்கு கடைசி நேரத்துல மனுஷன் மேல போனபடினாலே ஆசாவுடைய நிலவரம் ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த சாயங்கால வேளையிலே முழங்கால் படிட்டு இந்த ஆசா ராஜா நமக்கு ஒரு பெரிய திருஷ்டாந்தமாக இருக்கிறார். நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு விரோதமாக எத்தனை சேனைகள் வந்தாலும் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்காக நின்று வழக்காடி யுத்தம் பண்ணி சத்துருக்களை முறிந்தோடி ஓட பண்ணுவார். லூபியரும் எத்தியோப்பியரும் மகா திரளான சேனைகளாக வந்த பொழுது இந்த ஆசா பலன் உள்ளவனுக்காக பலனற்றவனுக்காக உதவி செய்கிறது லேசான காரியம். சத்துருக்கள் அவன் மேற்கொள்ள விடாதேயும் என்று அவன் விண்ணப்பம் பண்ணின பொழுது அவனுக்காக யுத்தம் பண்ணி ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தாரே. ஆனா இந்த பாஷா ஆசாவுக்கு விரோதமாக வந்த மாத்திரத்திலே இந்த ஆசா பயந்தவனாக சீரிய ராஜாவாகிய பெனதாத்துக்கு வெள்ளியும் பொன்னும் கொடுத்து உமக்கும் என் தகப்பனுக்கும் சம்பந்தம் உண்டே என்கிற இடத்திலே அவன் மனுஷனை சார்ந்து கொண்டபடினாலே தேவன் ஞான திருஷ்டிக்காரன் மூலமாக எச்சரிக்கிறார். அப்ப கடவுளுக்கு அவரையே நாம் நம்பி இருக்கிறது அவருக்கு பிடிக்கும். நீங்க அவரை தவிர்த்து மனுஷங்களை நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா அவரே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனை அனுப்பி உங்ககிட்ட பேசுவார். நீ மனுஷனை நம்பி போற, ஜாக்கிரதையா இரு, என்னதான் நீ நம்பி இருக்கணும்.
அதனால தேவனை நாம் நம்புவோம். நம்முடைய நம்பிக்கை தேவன் மேல் இருக்கட்டும். நாம் முழுக்க முழுக்க தேவனை சார்ந்து கொள்வோம். எத்தனை பெரிய சேனைகள் நமக்கு விரோதமாக வந்தாலும் அவர்கள் நமக்கு விரோதமாக முறிந்தோடி விழுவார்கள். ஏன்னா கர்த்தர் நம் பட்சத்துல இருக்கிறபடினால். நீங்க எப்பெல்லாம் கர்த்தரை நம்பி இருக்கிறீங்களோ அப்பெல்லாம் கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறார். நீங்க கர்த்தரை நம்பாம போய் மனுஷர்களை சார்ந்து கொள்ளும் பொழுதுதான் கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து விலகி போகிறார் என்கிறார். இந்த ஆசா ராஜா நமக்கு ஒரு பெரிய திருஷ்டாந்தமாக இருக்கிறார். இந்த காத்திருப்பு கூட்டத்திலே நம்முடைய நம்பிக்கை முழுக்க முழுக்க தேவன் மேல் அது இருக்கட்டும். ஏசாயா 26:3 படி உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கக்கூடிய மனதை உடையவன் அவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். தேவனை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில், நாம் அவரையே நம்பி இருப்போம் ஆகில், நமக்கு ஒரு பூரணமும் நம்முடைய வாழ்வின் முடிவில் ஒரு பெரிய சமாதானமும், நமது மூலமா அநேகருக்கு ஒரு சமாதானம், நமது மூலமா அநேகருக்கு பூரணமும் கொடுக்கும்படிக்கு உண்டாகும்படிக்கு தேவன் செய்வார் என்பதை விசுவாசிக்கிறவர்கள் சோத்திரம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்துவார். சாயங்கால வேளைக்காய் கொண்டேர கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். அவரை பாடுகிறதுக்கு தேவன் நம்மை தகுதிப்படுத்தின அன்புக்காய் சோத்திரம் பண்ணுவோம். நம்மை கூட்டி சேர்த்த அன்புக்காய் கிருபைக்காய் சோத்திரம் பண்ணுவோம். தேவன் தம்முடைய வார்த்தை மூலமாய் நம்மோடு பேசின அன்புக்காய் கிருபைக்காய் சோத்திரம் பண்ணுவோம். நாளை தினத்தில் இருக்கக்கூடிய சபை கூடுதலை தேவன் ஆசீர்வதித்து மகிமையாய் வெளிப்படும்படிக்கு, மகிமையாய் எழுந்தருளும்படிக்கு சோத்திரம் பண்ணுவோம். பாடல்களையும் தேவ தூதையும் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கத்தக்கதாய் சோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தாவிலே நிறைத்து நம்மை புது பெலனால் நிறைத்து ஆசீர்வதிக்கும்படிக்கு சோத்திரம் பண்ணுவோம். பிதாவாகிய தேவனை சோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய தேவனை சோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தாவியாகிய தேவனை சோத்திரம் பண்ணுவோம். பவியாத்மா சொல்லிட்டு ஒப்பு கொடுத்து சோத்திரம் பண்ணுவோம். அவர் வருகைக்கு ஒருவரை ஆயத்தப்படுத்தும்படிக்கு சோத்திரம். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தேவனே, உமது குமார ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையும் சமூகத்துல வருகிற ராஜா. அப்பா, இந்த சாயங்கால வேளையும் சமூகத்துல வருகிற ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவரே, ஒருவரும் கண்டிராத காணக்கூடாதமா இருக்கிறவரே, உன்னதமான தேவனே, சிங்காசனம் வீற்றிருக்கிறவரே, எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, அப்பா, இந்த சாயங்கால வேளையை சகல துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் வல்லமையும் புகழ்ச்சி உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். அப்பா, இந்த சாயங்கால வேளையை காத்திருக்க சமூகத்தை வந்து காத்திருக்கும்படிக்கு தெய்வம் தாமே நீர் எங்களை பாராட்ட பிரதான கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் தயவுக்காய் நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா, இந்த சாயங்கால வந்து பாடும்படிக்கு தெய்வம் தாமே கொடுத்த பிரதான வாக்கியத்துக்காக நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா, துதிப்பேன் எவ்வளவு இன்பமா இருக்கின்ற வேதத்தில் வாசிக்கப்படாத சாயங்கால வேளை சமூகத்தில் நித்திய மகிழ்ச்சியா பேரின்பத்தினாலே அப்பா துதித்து பாடக்கூடிய கிருபை எங்களுக்கு தந்து, அப்பா மனமகிழ்ச்சி பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா இந்த சாயங்காலம் நாங்கள் ஆசாவை குறித்து வாசிக்கிறோம். நம்பின புதிய தெய்வம் தாமே எல்லாத்தையுமே விலக்கி பாதுகாத்து ஆனாலும் யுத்தமில்லாதபடி இருந்தார்கள் வேதத்தில் வாசிக்கும் பொழுது, ஆனாலும் சார்ந்து கொள்ளாத போது, அப்பா மனுஷன் சார்ந்து கொண்ட போது தெய்வம் தாமே மதிராஜா இருந்தார் வேதத்தில் வாசிக்க பிரகாரம். அப்பா இந்த சாயங்காலம் உண்மையே சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபை தரப்ப பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா நாங்கள் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை முடிய உறுதியாய் பற்றி கொண்டு காப்போம் எடுத்த பங்குகளா இருப்பது வேதத்தில் வாசிக்கிறோமே. அப்பா நாங்களே தேவனுடைய வீடா இருப்பது வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த சாயங்கால தெய்வம் தாமே அப்பா உங்களை விட்டு நாங்கள் பின் வாங்கி போயிருந்தோம். எடுத்த நம்பிக்கை நாங்கள் குறைவுகளா இருந்த அந்த சாயங்கால எங்கள் குறைவுகள் நீக்கி போட்டு அப்பா இந்த சாயங்கால மறுபடியும் உண்மையை நாங்கள் நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை தரப்ப பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா எங்க தேவனாய கர்த்தாவே பலனுடைக்கால் பலனற்றக்கால் உதவி செய்த லேசான காரியம் வேதத்தில் வாசிக்க பிரகாரம் அப்பா நீரே எங்க நம்பிக்கை இருக்கப்பட்ட இந்த சாயங்கால நம்பிக்கை தெய்வ அப்பா நீரே எங்களை பலப்படுத்த பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரை குறைவுகளா நீ மாற்றி போடுங்க.
ஹல்லேலூயா.
அப்பா நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசத்தை வெட்கப்பட்டு போனதில்லை வேதத்தை வாசிக்க பிரகாரம் அப்பா அந்த சாயங்காலம் நோக்கி நாங்க வந்திருக்கிறோம். நீரே எங்களுக்கு துணை நின்று அப்பா எல்லாத்தையும் கையில கை முறை அப்பா முடியெடுத்து போட்டு எங்களுக்கு கை கொடுக்க பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா இந்த சாயங்காலம் தெய்வம் தாமே இந்த வசனத்தின் மூலமா எங்களோட பேச பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா எங்க நம்பிக்கை நீராக இருக்கிறபடியா நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா எங்க நம்பிக்கை அப்பா என் தெய்வம் தான் ஒரு நாள் அப்பா குறையப்பட்டு போகாதபடிக்கு அப்பா முறை பார்த்த பலத்தின் மேல கிருபை தரப்ப பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா அந்த நம்பிக்கைக்கு நேரா வழிநடத்தணுமா நாங்கள் ஜெபிக்கிற ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை அப்பா நம்ம முறை பார்த்த உறுதியாக பற்றிக்கொண்ட கிருபை தரப்ப பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா அந்த பாதையை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தணுமா நாங்கள் ஜெபிக்கிற மனுஷன் உண்மையை நாங்கள் நோக்கி பார்த்து அப்பா எல்லாரும் செய்யப்படக்கூடிய கிருபை தரப்ப பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா அந்த சாயங்காலம் வந்து ஒவ்வொரு ஆசீர்வதிக்கணுமா நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. அப்பா என் தேவன் எல்லா குறைகளை மாற்றிப்படி கிறிஸ்துவுக்குள்ளே அப்பா நிறைவு காட்ட பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா நாளைக்கு நடக்கப்பட எல்லா ஆராதனை பொறுப்பேற்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. அப்பா உம்முடைய கரம் எங்களோட குழந்தை எல்லாத்தையுமே விலக்கி பாதுகாத்த பரமராஜ்ய பங்கு பிரதான கிருபை தரப்ப பிரதான கிருபையில நன்றியோடு தேவரம் சோதரேக. அப்பா முக்கியமா திவ்ய கத்த முழுக்க நீரே பொறுப்பேற்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. அப்பா சகல துதி கன மகிமை மாட்சிமை எல்லாம் ஒருவரே செலுத்துகிறோம். ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே.
ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஆத்துமாவே என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென்.